நம்ம வீட்டு அரிசி பானையில் கருப்பு எறும்பு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. சிவப்பு எறும்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம வீட்டுக்கு நல்லது கிடையாது. துரதிருஷ்டத்தை தரும், நிதி இழப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை, நோய்வாய்ப்படுறது, ஏதாவது ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனையை நமக்கு அதிகரித்து கொடுக்கும். அதே சமயத்தில் நம்ம வீட்டு அரிசி பானையில் கருப்பு எறும்பு இருந்தால் நமக்கு அதிர்ஷ்டம், நிதி நிலைமை மேம்படும், நல்ல மகிழ்ச்சியான சூழல் நம்ம வீட்டுக்கு வரும், செல்வம் தேடி வரும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை தான் கருப்பு எறும்பு நமக்கு சொல்லும். சிவப்பு எறும்பு இருந்தால் அதை விரட்டணும் அப்படின்னா ஒரே ஒரு கிராம்பை அந்த இடத்துல வச்சிடுங்க. சிவப்பு எறும்பு அந்த ஸ்மெல்லுக்கு ஓடிடும். ஸோ சிவப்பு எறும்பு இருந்தால் வீட்டுக்கு நல்லது கிடையாது. கருப்பு எறும்பு வீட்டில் இருந்தால் வீட்டுக்கு அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி வரும்.